ஜீரோ ஜீரோ தான்.
ஒன் அண்ட் ஹாஃப் மார்க் கூட கொடுக்கலாம்.
பரம்பரையா பரம்பரையே DMK தான்.
இருந்தாலும்
மூணு மார்க்.
பத்துக்கு ஃபோர் ஆர் ஃபைவ்.
கவர்மெண்ட்டுக்கு பத்துக்கு ஒரு அஞ்சு மார்க் வேணா கொடுக்கலாம்.
ஃபைவ் கொடுக்கலாம்.
ஓசி பஸ்ஸுன்னா அவர் சொந்த காசுல கொடுக்கலன்றதான் என்ன முதல் கருத்து. நீங்க சலுகை கொடுக்க மக்கள் கேட்கல, நீங்களே தான் கொடுத்துருக்கீங்க. அப்போனா ஒரு விஷயத்தை கொடுத்தது நம்மளே, அப்போனா உங்க காசு கொடுத்த மாதிரி நீங்க பேசுறது முதல் தவறான விஷயம்.
இப்போ இருக்கிற சூழ்நிலையில வந்து சரி கிடையாது.
சரியில்லை. முதலமைச்சர் கட்டுக்கோப்புல இல்லை
கிடையாது. ஒரு தலைவங்கிறன்னா அவங்க கீழே இருக்கணும்.
அது பஸ்ஸு தான் வேணாம். பெண்கள் போகிறதுக்கும் ஒரு தொழிலாகுது.
இலவசன்றது இந்த ஆயிரம் ரூபாய் திட்டம் வேண்டாம். எப்பவும் போல விலைவாசி கம்மி பண்ணால் போதும்.
இந்த செப்டி டேங்க் கிளீனிங்கு, இந்த வெடி விபத்து சிவகாசி, விருதுநகர், இந்த ரெண்டு, அப்புறம் அந்த கூட்டத்தில் பலியாகிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு ஃபைனல் அவுட்புட் ஏதாவது கவர்மெண்ட் கொண்டு வந்தால்.
விமன்ஸ் வந்து பஸ் மட்டும் ஃப்ரீயாக போகுது. அதுவும் வந்து ஒழுங்காக பஸ் இல்லை, எல்லாம் உடஞ்சி போய் தான் வருது.
பஸ்ஸு வந்து ஓசின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் பஸ்ஸு யாரும் அந்த அளவுக்கு ஓசி பஸ்ஸு வருது இல்லை. பஸ்ஸு வந்து கிடையாது. அந்த பழைய பஸ்ஸெல்லாம் வந்து சொன்னாங்க, அதெல்லாம் இப்போ கிடையாது. இப்போ வந்து எல்லாமே புது பஸ்ஸு தான் விட்டுருக்குறாங்க. அதெல்லாம் எல்லாமே கட்டணம்.
பெரிய இடத்துல ஸ்கீம் போட்டால் கூட இது கவுன்சிலர் முதல் கொண்டு எதுவும் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை வந்து வந்து கூட கவனிக்கிறதில்ல, போகிறதில்ல. குப்பை இருக்கிறோம், குப்பை சரியாக இருக்கிறதில்ல, எது பண்ணுறதில்ல. அதனால வந்து கவர்மெண்ட்டுடைய பேரே கெட்டு போகுது.
நான் தாத்தா இல்லை பேரன் இல்லை, எங்கள் அப்பா காலத்துலேருந்து நான் என் பேரன்லேருந்து நான் சாப்பிட்றதுக்கு சொத்து சேர்த்து வைப்பேன், எவன் செத்தானா எவன் வாழ்ந்தானா அப்படின்னு எந்த முதலமைச்சரும் இருக்கக்கூடாது.
அரசியலுக்கு எதுக்கு வர? அப்போ கோடிக்கணக்கில் நீ சம்பாதிக்கிற, எங்களுக்கு பத்து ரூபா அது கொடுங்காட்டி இவன் கொடுக்குறான் அவன் கொடுக்குறான்னு பேசி மாற்றி அந்த பணத்தை பூரா அள்ளிக்கிறேன். இது எந்த வகையில் நான் இப்போ இதை நான் பேசுனேன்னா நான் இதுக்கு எனக்கு பாதுகாப்புக்குதா, எனக்கு என்ன பண்ணுவாங்கன்னு யாருக்கு தெரியும்?
ஓசி பஸ்ஸுன்னா அவர் சொந்த காசுல கொடுக்கலன்றதான் என்ன முதல் கருத்து. ஏன்னா ஒரு பஸ்ஸுன்றது வந்து ஒரு அடிப்படை வசதி தான் எந்த ஒரு பொதுமக்களும் இடம்பெயர்றதுக்கு, ஓகேங்களா? அப்படின்ற பட்சத்துல நீங்க சலுகை கொடுக்க மக்கள் கேட்கல, நீங்களே தான் கொடுத்துருக்கீங்க. அப்போனா ஒரு விஷயத்தை கொடுத்தது நம்மளே, அப்போனா உங்க காசு கொடுத்த மாதிரி நீங்க பேசுறது முதல் தவறான விஷயம்.
பண்ணிட்டு தான் இருக்கும். எங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வருது மாதம். இருந்தாலும் அந்த ஃப்ரீ பஸ்ஸுன்னு விடுறாங்க, டீலக்ஸுன்றதும் டபுள் ஆகுது இல்லையா? இப்போ ஃப்ரீயே வேண்டாம், ஃப்ரீ பஸ்ஸு வேண்டாம். நம்மளுக்கு எப்பவும் போல நார்மல் பஸ் விட்டாலே போதும். இந்த டீலக்ஸ் எல்லாம் எடுத்துட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
கட்டணம் வந்து குறைவா இருந்தாலே போதும், நமக்கு freebus தேவை.
முதல்ல எப்படி இருந்தது, சாதாவா இருந்தது இல்லையா? அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இந்த இப்போ டபுளாக டீலக்ஸுன்றதுனால டபுள் டபுளாக இப்போ நம்மளுக்கு சாதாவாக வந்து ரொம்ப ரொம்ப ரெஷ்ஷாக ஆகுது இல்லையா? பொதுவாக டா சாதா பஸ் எப்பவும் இருக்கிற மாதிரி விட்டாலே போதும், அதே நார்மலாக இருக்கும் எல்லாருக்கும். அதே மாதிரி இலவசன்றது இந்த ஆயிரம் ரூபாய் திட்டம் வேண்டாம், எப்பவும் போல விலைவாசி கம்மி பண்ணால் போதும்.
நாங்கிட்டே கேட்டேன், நான் அந்த பஸ்ஸு தான் வேணாம் ஆமாம், காற்று வரல, பெண்கள் போகிறதுக்கும் ஒரு தொழிலாகுது, புரியுதுங்களா?
வேணாம். ம்.
அதனால நம்மளுடைய சாதா பஸ்ஸு போதும் நம்மளுக்கு. நம்ம பரம்பரையாக பரம்பரையே DMK தான். மூணு மார்க்கு போதும், இது போதும்.
ஜீரோ ஜீரோ தான். சார் மேலே ஏதோ ரேப் கேஸ் இருக்குதாமே, சார்லாம் வரக்கூடாது. நான் ஹை கிளாஸ் ஃபேமிலி, நான் அதுதான் சொல்லுவேன். எனக்கே இன்னும் சீட்டு கொடுக்கல. நானே தமிழ்ல தமிழ் எழுத்தறிவில் நைன்டி அபோ, எனக்கே சீட்டு கொடுக்கல. நான் இங்க வந்து வேலை ஒரு ரூபாய் இல்லை. நானே இங்க வந்து ஒர்க் பண்றேன். அவர்லாம் உட்காந்து பேசுறாரு. Zero zero point.
அதான் ஓசி பஸ் ரொம்ப கிண்டல் ரொம்ப கிண்டல் பண்றாங்க.
பஸ் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணியிருக்காரு.
அப்புறம் கேஸ்ட் வைஸா அது கூட நிறைய கிண்டல் பண்றாங்க. எஸ்சி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிண்டல் பண்றாங்க கேஸ்ட் வைஸா கூட. அதனால இன்னும் ரொம்ப மோசமா இருக்கு அவங்க ஆட்சி. புரியுதுங்களா? இப்போதைக்கு அவங்க ஆட்சியில வந்தால் கஷ்டம்தான்.
ஆ ஓகே. இல்ல இந்த கவர்மெண்ட் திரும்ப வரணும்னு ஆசைப்படுறீங்களா?
இவங்க பெண்களுக்கு எல்லாம் பண்றாங்க. ஆனா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த கவர்மெண்ட்ல, அவ்வளவுதான்.
மேஜரா பாதுகாப்பு இல்ல.
மேஜரா பாதுகாப்பு தான் இல்லை.
ம்.
நிறைய இது நடக்குது, அது ஒன்றும் கேஸ் எடுத்து ஒன்றும் அவ்வளோ இது பண்ற மாதிரி எதுவும் இல்லை.
ஓகே. அப்ப இந்த கவர்மெண்ட் திரும்ப வேண்டாம். புதுசா யாராவது வரணும்.
ஆ பெண்களுக்கு பாதுகாப்பு தர மாதிரி இருந்தால் வரலாம். அவங்களுக்கு தான் முக்கியமாக பாதுகாப்பு. எவ்வளோ அட்டம்ப்ட்லாம் நடக்குது, அதுக்கு பாதுகாப்பு மாதிரி ஃபுல்லாக தரலாம். பாலியல் கொடுமை தான் அது எவ்வளவோ நடக்குது. அது ஒன்றுக்கு ஆக்ஷன் எடுத்து நல்ல மாதிரியா பண்ணியிருந்தா அத்த எதுவும் நடந்திருக்காது. அப்படியே அப்படியே விட்டுறாங்க எல்லாத்தையுமே.
ஓகேவா தம்பி?
இப்போது எது வந்தாலும் பெரிய இடத்துல ஸ்கீம் போட்டால் கூட இது கவுன்சிலர் முதல் கொண்டு எதுவும் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை வந்து வந்து கூட கவனிக்கிறதில்ல, போகிறதில்ல. குப்பை இருக்கிறோம், குப்பை சரியாக இருக்கிறதில்ல, எது பண்ணுறதில்ல. அதனால வந்து கவர்மெண்ட்டுடைய பேரே கெட்டு போகுது. அது வந்து நீங்கள் இந்த ஆயிரத்தி எட்டு ஸ்கீம் போட்டாலும் கீழே கீழே இருக்கிறவங்க வேலை செய்கிறவங்க அது ஒழுங்காக செய்யணும். அது செய்ய மாட்றாங்க. அது இது அது வந்து நிர்வாகம் வந்து சரி செய்யணும். அது ஒழுங்காக செய்தால் போதும். எவனும் வந்து பார்க்க, எந்த கவுன்சிலர் கவுன்சிலர் யாரும் வந்து பார்க்க மாட்றாங்க.
ஆ சரி.
எத்தனை மார்க்னாலும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் தர முடியும்.
நான் சொல்றதுல மக்கள் தாகி அவங்களே இருந்துக்கணும். இவங்க சொல்ற மக்கள் தாகினா என்ன? மக்களுக்காக வாழணும், மக்களுக்காக நல்லதை செய்யணும், செஞ்சுட்டு வாழணும். அவன் தான் மக்கள் தாகி. புரியுதுங்களா?
சந்தோஷங்க.
ஆசை அதிகமாக இருக்கவே கூடாது மனிதனுக்கு. ஒரு வீடு, இப்போ நான் ஒரு எம்எல்ஏ, ஒரு வீடு கார் எனக்கு இருக்கலாம். ஒரு முதலமைச்சர் ஒரு வீடு கார் இருக்கலாம். சாப்பாட்டுக்கு என்ன வசதி அதெல்லாம் சேர்த்து வச்சுக்கலாம். நான் தாத்தா இல்லை பேரன் இல்லை, எங்கள் அப்பா காலத்துலேருந்து நான் என் பேரிலேருந்து நான் சாப்பிட்றதுக்கு சொத்து சேர்த்து வைப்பேன். எவன் செத்தானா எவன் வாழ்ந்தானா அப்படின்னு எந்த முதலமைச்சரும் இருக்கக்கூடாது.
செப்டி டேங்கை க்ளீன் பண்ணும்போது எம்ப்ளாய் தொழிலாளி இறந்துறாங்க. அதுக்கு விமோச்சனமே இல்லை. வருஷம் வருஷம் நியூஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது. கவர்மெண்ட் நிவாரணம் கொடுக்கு, ஆக்ஷன் எடுக்குங்காங்க.
விஷவாயு தாக்கி இறந்து.
அந்த ஹோட்டலோ அந்த சம்மந்தப்பட்டவங்க மேலேயோ கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அதோட ரிசல்ட்டே தெரில. நம்ம பார்த்துட்டு அந்த நேரம் ஃபீல் பண்ணிட்டு நம்ம ஃபார்வர்ட் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுறோம். ஏன்னா எல்லாருமே பிஸியாக ஓடிட்டு எல்லாருக்கும் டிப்போ கணக்கில் பிரச்சனை இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, இந்த சிவகாசி விருதுநகர் வெடி விபத்து வருஷம் வருஷம் மூணு மாதத்துக்கு ஒன்று நடக்கு, நாலு பேர் செத்து போகிறாங்க, நிவாரணம் கொடுக்காங்க.
ஆக்சிடென்ட் அதுக்கு என்னன்னே தெரில. அதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் கிளைம் உண்டா? எம்ப்ளாயை நீங்கள் எப்படி சேர்க்குற? அதுக்கு சேஃப்டி பாதுகாப்பு இருக்கா? லைசன்ஸ் இருக்கா? அது கவர்மெண்ட் செக் பண்ண இடிஞ்ச உடனே தான் செக் பண்ணுறாங்க. இந்த பெங்களூரில் ராயல் சேலஞ்ச் பெங்களூர் இப்போ பதினோரு பேர் செத்து போனாங்க. இவன் பதினெட்டாயிரம் வருஷத்துல கோப்படிக்கிறதுக்கு பதினோரு பேர் சாகணும் அவன் குடும்பத்தை. நீ அவங்களுக்கு பத்து லட்சம் கொடு, இல்லை விமானம் பத்து லட்சம் ஒரு கோடி கொடு, போன உசுறு வராது. அது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கவர்மெண்ட் ஏதாவது பண்ணலாம். இந்த செப்டி டேங்க் கிளீனிங்கு, இந்த வெடி விபத்து, சிவகாசி, விருதுநகர், இந்த ரெண்டு, அப்புறம் அந்த கூட்டத்தில் பலியாகிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு ஃபைனல் அவுட்புட் ஏதாவது கவர்மெண்ட் கொண்டு வந்தால் ப்ரிகாஷனாக நல்லா இருக்கும். உதவித்தொகையெல்லாம் கொடுக்காங்க, ஓகே தான். கவர்மெண்ட்டுக்கு பத்துக்கு ஒரு அஞ்சு மார்க் வேணால் கொடுக்கலாம்.
ரொம்ப மக்களுங்க ரொம்ப பாதிக்கிறாங்க. அங்கங்கே பள்ளம் நோண்டி எல்லாமே நல்லா அங்கங்கே இருக்குது. பஸ்ஸு வசதி ஓசின்னு தான் சொல்கிறேன். ஆனால் பஸ்ஸு யாரும் அந்தளவுக்கு ஓசி பஸ்ஸு வருது இல்லை. எல்லாமே இப்போ வந்து ஹெவியாக காசு தான் வாங்குறாங்க.
எல்லாம் கட்டணம் உள்ள பஸ் தான் இருக்கு, கம்மியா இருக்கு.
ஆமாம் ஆமாம் கம்மியாக இருக்குது. பஸ்ஸு வந்து கிடையாது. அந்த பழைய பஸ்ஸுலாம் வந்து சொன்னாங்க, அதெல்லாம் இப்போ கிடையாது. இப்போ வந்து எல்லாமே புது பஸ்ஸு தான் விட்டுனுக்குறாங்க. அதெல்லாம் எல்லாமே கட்டணாங்க. சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டே மாற்றுறாங்க. டிராஃபிக் ஹெவியாக ஆகுது. அது வந்து நடவடிக்கை யாருமே எடுக்கிறது இல்லை. பஸ் ஸ்டாண்டு இருக்கிற பஸ் ஸ்டாண்டே பொதுமக்களுக்கு பாதிக்கிறாங்க. இருக்கிற பஸ் ஸ்டாண்டே மாற்றுறாங்க இடத்துல. ஆனால் மக்களுக்கு ரொம்ப பாதிப்பு. நான் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல டிராஃபிக்கே கிடையாது. ஆனால் வந்து பஸ் ஸ்டாண்டை மாற்றிட்டு இப்போ பொதுமக்கள் ரொம்ப, ஆனால் நான் ஓட்டுறது வந்து கேன்சர் ஹாஸ்பிட்டல் ஓட்டுறேன். ஆனால் ரொம்ப வந்து பாதிக்கிறாங்க.
எனக்கு என்ன விஷயம்னா வந்து இப்போது இந்த பஸ்லாம் விட்டுருக்காங்க, லேடிஸ்க்கு ஒன்லி ஃப்ரீன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஃப்ரீ, அது நல்ல விஷயம். இருந்தாலும் வந்து இப்போ அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, இப்போது லேடிஸ் மகளிர் அவங்க வந்து அவங்களுக்கு அலோகேட் பண்ண சீட்டில் உட்காந்துட்டு அவங்க அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருக்கிறத அவங்க வந்து ஆக்சுவலாக வந்து நிற்கணும். நாங்கள் ஏன்னா அப்படி தான் வரோம், சரிங்களா? இப்போ அந்த மாதிரி நிற்காம இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஜென்ஸோட சீட்லேயும் வந்து அலோகேட் பண்ணதில் அவங்களும் போய் உட்காந்துடுறாங்க. ஆனால் இப்போ நம்ம லேடிஸில் இதில் போய் உட்காந்தோன்னா நாங்கள் இது லேடிஸ் சீட்டு ஏந்திரிங்க அப்படின்றாங்க. நாங்கள் ஆக்சுவலாக வந்து பே பண்ணி வந்திருக்கோம். அப்படி அப்படி அவங்க அந்த அளவு அதை பயங்கரமாக யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னா அவங்களும் என்ன பண்ணணும்னா நின்று வரணும். ஆனால் அவங்க ஒண்டி மேல் சீட்ஸில் வந்து உட்கார்றாங்க, நாங்கள் வந்து லேடிஸ் சீட்டில் வந்து உட்காந்தோன்னா அது வந்து தப்புன்றாங்க.
பஸ்லாம் வந்து பஸ் வருது தான், இது விமன்ஸ் ஃப்ரீன்னு பஸ்ஸு வருது. ஆனால் அது வந்து ஒழுங்காக வரல, கம்மியாக இருக்குது பஸ்ஸு. அதில் வந்து இந்த ப்ரைவேட்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கு எதுக்கு பண்ணிட்டு சுற்றுறாங்கன்னு தெரியல.